பயில்வான் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்ருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். பயில்வான் ரங்கநாதனை பற்றி venkatesh bhatt அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து vijaytv யில் சம்பளம் குறைவாக இருக்கிறதுனாலேயே அவர் வந்து சன் டிவி சென்று இருக்கிறாரு. முழுக்க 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 காசை வச்சு தான் அவர் போயிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதுக்காக venkatesh bhatt என்ன கருத்து, தன்னுடைய கருத்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து
பயில்வான் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்ருக்கீங்க. என்னை நேசிக்கிறவங்க, என்னுடைய ஃபேன்ஸ், என்னை மதிக்கிறவங்க, என் மேல நிறைய பாசம் வச்சுருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி திட்டி மெசேஜஸ் போடாதீங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. பாவம், அவர் வந்து பணத்துக்காக பண்ணுறாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்ணுறாரான்னு தெரியல. அவர் ஏதோ பொழப்புக்காக பண்ணுறாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போகட்டும். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்தில் வீச வேண்டாம்னு பார்க்குறேன். உண்மை இல்லாமல் செய்கிற பல விஷயங்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னை பற்றி வந்திருக்கு. It's okay. Public லைஃப்பில் இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம். தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டை நம்ம வேலையை செய்வோம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நிம்மதியாக இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை இருக்கக்கூடாது. நீங்கள் அதில் தயவு செஞ்சு இன்டர்ஃபியர் ஆகிட்டு நீங்கள் உங்கள் மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப thanks. But யூஸ்வலாக வந்து சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம நம்ம தரத்தை கெடுத்துக்க கூடாது. நம்ம சூரியனாக இருப்போம், எந்த நாய் வேணால் குலைச்சிக்கிட்டு போகட்டும்.
venkatesh bhatt cook அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து நாய் குறைக்கிற நாய் குறைக்கும், அதுக்காக வந்து சூரியனுக்கு ஒன்றும் ஆகாது. சாணி மாலை கல்லெறிஞ்சால் அதுக்குனால நமக்கு தான் பாதிப்பை தவிர அதுக்கு நம்ம எந்த பாதிப்பும் இல்லை. அவர் சுயநலத்துக்காக பேசுகிறாரா இல்லை காசுக்காக செய்கிறாரா இல்லை பைத்தியத்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அவர் கமெண்ட் செக்ஷனில் அவருக்கு எதிராக திட்டுறது ஓகே தான், இருந்தாலும் அவரை பெருசாக கன்சிடர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற சேனல்களை நம்மளுடைய சேனலாக இருந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.